Gazette is a law. So gazette ஒன்று நீங்க பப்ளிஷ் பண்ணினா the corresponding secretary is getting the clear uh, instruction from the government that you you do it. நீங்க பேர் சொல்றீங்க, அந்த கசட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி கடிதம் வரையல. இருபது வருஷமா கடிதம் வரையல. எங்களுக்கு அப்படி மற்ற இதுல பேர் காட்டிருந்தீங்கன்னா நாங்கள் அது மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு அறிவுறுத்தி சரி வருமா இது? இது நீங்க போட்டு ஸ்லைட்ல போட்டுருக்கீங்க. குறித்த களைகளை பிடுங்கி எறிவிட்டு ரசாயனங்கள் எங்க எங்க செய்யப்பட்டது, எங்க இதுல இந்த வேலை நடந்தது? ஒரு நடந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஏரியாவில் சொல்லுங்க எனக்கு இந்த களை பிடுங்கப்பட்டது. என்னொன்னே சொல்லுவேன், எனக்கு சரியான கவலை என்னடா, இந்த அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிள் வந்து கட்டுநாயக்காவில இருந்து கொழும்பு வரைக்கும் ஓடி பர்சனல் விஷயத்துக்கு நான் உங்களை கதைக்க விரும்பல, கதைச்சா மரியாதை இல்லை, அதில் பேசாம இருக்கிறோம். சம்பந்த சம்பந்தா ஆட்கள் சொல்லும்போது தயவு செய்து ருட்டீன் பஸ்ல போயிட்டு வர சொல்லி.
இந்த இந்த அறிக்கை சம்பந்தமாக எங்களுக்கு விவசாய அமைச்சருடைய செயலாளர் வி கே அறிக்கை கூட பிரதம செயலாளர் கூட வந்தது. ஆகவே
வேற்ற வாகனம் கடுநாயகம் வீடியோட இருக்கு போற தெரியல, கடுநாயக ஒரு குடும்பத்துல ஏற்றி கொண்டு போய் வேற இடத்துல நின்று திருப்பி இங்க வருது. எவிடன்ஸோட எனக்கு காட்டு. ஆனா இங்க பாதினிய களை ஒன்று கூட படுங்க. ஆஹ் இது கதைச்சா மரியாதை இல்லை. அதை விட அந்த அந்த டிஸ்ட்ரிக்ட்ல அந்த ஆபீஸுக்கு நாலு வீடு தள்ளி அவர்கிட்ட ஆபீஷியல் குவார்டர்ஸ் இருக்கு. சேகரோடு பாருங்க, எவ்வளவு தூரத்துல இருந்து ஆபீஷியல் குவார்டர்ஸ் கொடுக்கலாம். இப்படி கணக்கு விஷயங்கள் கதை கேட்குது, கதைச்சா மரியாதையும் இல்லை. அதால நான் இந்த கதை காணும். அந்த கசட்டை இம்ப்ளிமெண்ட் சொல்லுவாங்க. செக்ரட்டரி எங்க பேசாம வச்சுட்டு
விவசாய அமைச்சர் விவசாயம்
செயலாளர்.
என்ன இது வரைக்கும் என்ன செய்திருக்கீங்க? நீங்க சும்மா ஆக்காட்டுறது பேக்காட்டுறது ஒரு வாசிங்க திருப்பி வா, என்ன செய்திருக்கீங்க? எந்த இடத்துல கிருமி நாசினி அடிச்சிருக்கீங்க?
இந்த archuna உண்டு நானும் சொல்றேன்டா, ஆக்கிட்ட கேள்வி கேளுங்க, அந்த உரிமை இருக்கு.
இல்லையா? இதெல்லாம் பொய், இதெல்லாம் பொய்.
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ். ஆள் காட்டுற பேய் காட்டுற அந்த மாதிரி கதை கதைக்காது. அவங்க அதிகாரிகள் தானே, கொஞ்சம் இருங்க.
கீழே போன என்ன சொன்னாங்க? இது என்னடா சனத்தை பேக்காட்டுற வேலை இது.
இல்ல அதெல்லாம் சரி, அதுகளுக்கான கேள்வி கேட்கிற முறையோட கேள்வி ப்ளீஸ்.
சனத்துக்கு சொல்றது கசட் வந்திருக்குது. ஓ இல்ல இல்ல, தமிழ்ல தானே காய்ச்சினா அவருக்கு கூட அவசரம் இல்லை தானே.
சரியா? கொஞ்சம் கொஞ்சம்
இடையில் குறுக்கிட்டமைக்காக வைத்தியர் என்ற ரீதியில் சில விடயங்களை நான் சொல்ல விரும்புகின்றேன். அது தவிர நான் ஒரு சிரேஷ்ட உத்தியோகத்தராக இந்த பகுதியில் கடமையாற்றுகின்றேன். ஒன்று, இந்த கூட்டங்களுக்கு எங்களை அழைத்தால் மிகவும் கண்ணியமான முறையில் நீங்கள் நடத்த வேண்டும். நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அமைச்சர் அமைச்சர்களாக இருக்கலாம். ஆனால் இந்த இந்த சபைக்கு நீங்கள் அழைத்தால் அழைத்தால் நீங்கள் என்னையோ அல்லது என்னோடு கடமையாற்றுகின்றவர்களையோ நீங்கள் மிகவும் கௌரவமாக நடத்த வேண்டும்.
சரி டாக்டர், சரி சரி.
இதை இதை நான் அமைச்சர் அவர்களே இதை நீங்கள் கட்டாயம் கேட்க வேண்டும். இங்கு இந்த கூட்டத்துக்கு வந்து கத்துறதால பேசுறதால இங்கே இருந்து போய்க்க உங்களுக்கு ஹார்ட் ரேட் கூடும், ப்ரெஷர் கூடும், ஸ்ட்ரோக் வரும், இம்யூன் சிஸ்டம் குறையும், டைஜஷன் பிரச்சனை வரும், நித்திரை வராது. இந்த நோயாளிகளை ஒரு தடவை உருவாக்காதீங்க. நிறைய கூட்டங்களை முடித்தவர்கள் இப்ப யாழ்ப்பாண வைத்தியசாலையில கிழமையில வந்து நடுத்தர வயதுல ஸ்ட்ரோக் வந்து
கேள்விகள் கேட்டால் ஒரு கொஞ்ச நாள் ஸ்ட்ரோக் இல்லை, ஹார்ட் அட்டாக்கும் வரும், அது தெரியும். கேட்க வேண்டிய கேள்விகள் கேட்போம்.
doctor Archuna doctor Archuna right my turn, என்ன பார்த்துக்காதீங்க, என்ன பார்த்துக்காதீங்க
உங்களுக்கு ஒரு ஒரு கேட்டசி தெரியணும். அவர் தலைவர், தலைவருக்கு தான் நான் சொன்னேன். உங்களுக்கு நான் சொல்ல வேண மாட்டேன். நீங்க நூற்றி எழுபது பேருக்கு வேலை கொடுக்காம வருஷ கணக்கா வைத்திருந்து ரோட்ல விட்டுருக்கீங்க. கண்ணபடியாக நாங்கள் கதைக்கலாம் ஐயா.
டாக்டர் அர்ச்சுனா கொஞ்சம் பொறுங்க.
அடுத்து உங்களுக்கு எனக்கும் வழக்கு நடந்து கொண்டிருக்குது. இங்க அந்த வழக்கு நடக்கிறது நீங்க இந்த பேரை சொல்லவே இயலாது. இந்த பேரை சொல்லி நீங்க கதைச்சதே கூட சரி, வழக்கு கொண்டு நடந்து கொண்டு எனக்கு உங்களுக்கு.
அர்ச்சுனா
இந்த சபையை
ஆகவே இந்த பேர் நான் இந்த பேரை கதைக்கவும் இல்லை. இந்த வீடியோவை கொண்டே எவிடன்ஸா நாளை கோர்ட்ல கொடுப்பினா எங்களை இப்படி செய்யணும் வந்து இந்த கோ இந்த டிசிசி
இந்த சபையில நான் சொல்லிடுறேன் அப்படின்னு.
இல்ல அர்ச்சுனா கொஞ்சம் இருங்களே அர்ச்சுனா, நீங்க கொஞ்சம் நேரம் பேசுறீங்க தானே, அவங்க பேசுற கொடுங்களே.
இது முக்கியமான முக்கியமான பிரச்சனை.
ஓ நீங்க டாக்டர் பேசுங்க,
ஏனென்றால் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கிளிநொச்சியில அத்தியாவசிய சேவை குழு கூட்டத்திலேருந்து கடந்து வந்து கொண்டே இருக்கிறேன். இந்த கூட்டங்களை தயவு செய்து இப்படி வைக்கிற முடிவுக்கு வர வேணும். இது வந்து என்னை என்னை போன்றவர்களை வேலை செய்ய விடாங்க. அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அதாவது எங்களை ப்ரொடெக்ட் பண்ண வழிகிடும் மொழிய இந்த சிஸ்டத்துல வேலை செய்ய விடாங்க. நாங்கள் எல்லாம் வேலை செய்ய வேண்டும். எங்களுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஸ்பெஷலைஸ்ட் ஏரியாவிலேருந்து வந்திருக்கிறோம். இப்ப அக்ரிகல்ச்சர் டிரெக்டரை இப்படி கதைச்சது அவர் அமைதியாக, டாக்டர் கேதீஸ்வரன் ஒரு சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டர், அவர் திடீரென அவர் பதட்டமாக இந்த பதில் அளிக்க முடியாத வகையில
இப்ப கணக்கு வழக்க கேட்டா ஏன் பதட்டம் ஆகணும்?
கொஞ்சம் இருங்களே.
உரத்தமான உரத்த சத்தம் போடுறது இந்த கலாச்சாரம் இது வந்து இது இது உண்மையான அபிவிருத்தியும் கொண்டு வர போறது இல்லை, ஒரு ஹெல்த்திய சொசைட்டியும் கொண்டு வர போறது இல்லை. நாங்கள் இந்த கூட்டத்துக்கு அமைச்சர் அடுத்த முறை நாங்கள் வர வேணும் என்றால் நாங்கள் தயவு செய்து கௌரவ அமைச்சரையும் இதையும் கேட்கிறோம். இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்.
சரி சரி
பயப்படுத்த எங்களை பயப்படுத்தாது தயவு செய்து.
ஆ டாக்டர் சரி இல்ல இல்ல
நான் எங்களுக்கும் உரிமை இருக்கு இந்த மீட்டிங்ல இருந்து எழுப்பி போறாரு, திடீரென்று போயிடுவேன்.
சரி சரி thank you thank you.
நாங்கள்.
இவ்வாறு இந்த என்ன வேற வேற ஷோ காட்டுகின்ற கடைசி கூட்டம் இதாக தான் இருக்கும் யாழ்ப்பாணம். ஏன்னு கேட்டா நானும் ஒன்று சொல்லணும் என்னன்னு கேட்டா, நான் கடைசி நேரத்தில் எல்லா மருந்து வேற எதுவும் இல்லையே, இந்த ஒரு ஒரு தலைவர் இதுகளை கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறார் பாஸ். அப்ப அதனால வேண்டி உண்மையிலேயே இப்ப இருக்கிற கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்ன ஸ்ரீதரன் எம்பி எந்திரிச்சு போயிட்டார்.
பதினாலு ப்ளீஸ், நான் சொல்றேன் என்னன்னு கேட்டா
கேள்வி கேட்கறவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நாங்க வரையில இந்த இந்த
இல்ல, நீங்க வராட்டி பரவாயில்லை சார். அது வராட்டி வராது உங்களுக்கு பிரச்சனை சரியா?
இல்ல இல்ல இந்த டிசிசி மீட்டிங் இருக்கிறது, இந்த டிசிசி மீட்டிங் இருக்கிறது கேள்வி கேட்கறதுக்கு ஒழிய அரசு அதிகாரிகளோட சேர்ந்து ஊழல் செய்யறதுக்கு இல்லை.
சரியா, நீங்க வாரது வராது உங்களோட பிரச்சனை. கொஞ்சம் அதிகாரம் கொஞ்சம் நான் நான் உங்களுக்கு மாத்திரம் சொல்லல, சரியா?
கொஞ்சம் ஒரு நிமிஷம்.
உங்களுக்கு மாத்திரம் சொல்லு.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து கேள்வி கேட்கலாம்.
கேட்கலாம் தாராளமா.
கேள்வியோட நிப்பாட்டும்.
நிப்பா.
அந்த கேள்விக்கு கிடைக்கிற பதில் விருப்பம் இல்லாட்டி அதுக்கு வேறு எந்த நடவடிக்கைகள் வந்து நீதிமன்றம் ஊடாகவோ இல்லாட்டி வேறு வேறு இடங்கள்ல வந்து எடுக்கலாம்.
ஆ
ஆனால் இங்கே ஒரு ஆதாரம் இல்லாமல், குறிப்பிட்ட நபர்கள் இங்கே இல்லாமல், அவர்கள் தொடர்பாக படு கேவலமான வார்த்தையில பயன்படுத்தி வந்து கதைக்கிறதை நிப்பாட்ட வேணும், நிப்பாட்ட வேணும்.
இல்ல,
அப்படி கதைக்கிறதுக்கு எதற்கும் அதிகாரம் இல்லை.
அதிகாரம் இல்லை.